ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருக்குமே இது தேவையே இல்லாத ஆணி அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுடைய பிரச்சனைகளே பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு குவிஞ்சு கிடக்குது. இதற்கு நடுவில் அவங்க வந்து நம்ம பரசு மாமாவுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு போயிருக்காங்கங்க. ஸோ அது இன்றைக்கி எபிசோட் முழுக்க காமிச்சு ரொம்பவே கொத்து போட்டிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஏன்னா அவருக்கு வந்து பிரச்சனைகள் நிறையா இருக்குது. அவருடைய பொண்ணு வந்து ஒருத்தர் கூட ஓடி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து நியூஸ் தெரிஞ்சிருக்குது. ஸோ இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ இவங்க வீட்டில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பரசு இருக்கார்ல, அவருடைய மனைவிக்கு மட்டும்தான் உண்மைகள் தெரியுமா. ஸோ அவங்க வந்து என்ன பண்ணியிருந்திருக்காங்க, எங்களால் அப்படியெல்லாம் நீ லவ் பண்ணுற பையனுக்கெல்லாம் கட்டி வச்சிட முடியாதுன்னு சொல்லி அவங்க அவங்களுடைய பொண்ணை சத்தம் போட்டிருந்திருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த பொண்ணு அம்மா ஒத்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் வீட்டை விட்டு ஓடி போயிருக்கிறாங்க. அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த பையனோட வீட்டில் அவங்க அம்மா வந்து ஒத்துட்டு இருந்திருக்காங்க. பட் அவங்க அப்பா வந்து ஒத்துக்கலை. ஸோ அதனால் அந்த பையன் வீட்டை விட்டு ஓடி போயிருந்திருக்காரு. ஸோ இதற்கு நடுவில் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு பேரோட வீட்லேயும் ஒத்துக்கலை. ஸோ நம்ம கொஞ்ச நாள் காணாமல் போவோம், ரெண்டு பேரும் 2 நாள் 3 நாள் நம்ம இல்லை அப்படின்னா அவங்க வந்துட்டு கண்டிப்பாக நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்க, அதற்கப்புறம் நம்ம வந்துடலாம், அது வரைக்கும் வந்து நம்ம இங்கேருந்து எங்கேயாவது காணாமல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டில் போய் தங்கியிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்தது. பட் அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. ஸோ இப்போ முத்து அண்ட் மீனா இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் விஷயம் வந்து வருது. எப்படி அப்படின்னா, அண்ணாமலை கிட்ட நம்ம பரசு வந்து சொல்கிறாரு. ஸோ அதை வச்சு என்ன நடக்குது அப்படின்னா, இப்போ எப்படியாவது நம்ம வந்து என்ன பண்ணணும், அந்த பொண்ணையும் அந்த பையனையும் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது அந்த பொண்ணையும் பையனையும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒருவேளை மேபி அவங்க லவ் பண்ணது உண்மையாக இருக்கலாம், ரெண்டு பேரோட குடும்பமும் நல்ல குடும்பம். இப்போ இவங்களுக்கு வந்து தெரிஞ்சு பரசு அவருடைய குடும்பம் ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பம். ஸோ அதே மாதிரி அந்த பொண்ணு குடும்பமும் அந்த பையனோட குடும்பமும் நல்ல குடும்பமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து அவங்க ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாருங்கள், இப்போ பல பேருடைய வாழ்க்கை வந்து ஒருவேளை அவங்களா தேடிக்கிட்ட வாழ்க்கையுமே ரொம்ப நல்லா தான் இருக்குது. கடைசி வரைக்கும் ஒன்றா வாழ்ந்தவங்களாம் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் ரொம்பலாம் யோசிக்காதீங்க, நாங்கள் போய் அந்த பையன் குடும்பம் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு வர்றோம், அதுக்கப்புறம் கூட நம்ம கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொன்னோடனே இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் அந்த பொண்ணுடைய வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பவானிக்கிட்டே இப்போ பேசிட்டு வந்துட்டாங்க. நேற்று எபிசோட்லேயே பவானி வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எங்கள் ரெண்டு பேரோட வீட்லேயும் ஒத்துக்கிறல அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்து ஓடி வந்திருக்கோம். ஸோ இப்போ எங்கள் மேலே இருக்கிற அக்கறையிலையாவது என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக எங்களோட கல்யாணத்துக்கு ஒத்துக்குவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் நாங்கள் வந்து வந்திருக்கிறோம் வீட்டை விட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி உண்மைகள் எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. ஸோ முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் எங்கள் ரெண்டு பேரோட சப்போர்ட் என்றைக்குமே உங்களுக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்துட்டு தான் வந்திருக்காங்க.
வந்து இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இவங்களை பரசு அவங்க அம்மாவையும் ரெண்டு பேரையும் சம்மதிக்க வச்சுட்டாங்க. அதற்கப்புறம் அவங்களுடைய முடிவு என்ன அப்படின்னா, நேராக அந்த பையன் வீட்டுக்கு போகிறது தான். பையன் வீட்டுக்கு போய் அவங்களுடைய குடும்பம் எப்படி, நல்ல குடும்பமாக, அவங்களுடைய மனநிலை இப்போ என்ன இருக்குது அப்படின்றத விசாரிச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நேராக அடுத்து அவங்க இந்த பையன் வீட்டுக்கு போகிறாங்க. ஸோ போய் அங்கே என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இதே விஷயங்கள் தான். இங்கே பாருங்கள், அவர் வந்து என்னுடைய மாமா தான், அவருடைய பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் வந்து கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நல்ல மருமகளாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மைகளையும் எடுத்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், உங்கள் பொண்ணும் உங்கள் பையனும், அதாவது அந்த ரெண்டு பேருமே வந்து பத்திரமா தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாரு, மூணாவதாக ஒரு மனுஷன் சொல்லி தான் என் பையன் வந்து பத்திரமா இருக்கான்னு சொல்லிட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கணுமா, அந்த அளவுக்கு வந்து அவன் எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டானே, அசிங்கப்படுத்திட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்பவும் டென்ஷனாக தான் செய்கிறாரு. இதற்கு முத்து, இங்கே பாருங்கள், இவ்வளோ தூரம் நீங்கள் டென்ஷன் ஆகணும்னு அவசியமே இல்லை, ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, அவங்க நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாதான் என்ன பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அதனால இப்போ அவங்க வந்து கல்யாணம் பண்ணாமல் தான் இருக்கிறாங்க, நீங்கள் எதற்காகவும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவர் சொல்லிடுறாரு. ஸோ இப்போ முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் அவங்க பையன் வீட்லேயும் பேசுகிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, நீங்கள் வந்து காதலுக்கு வந்து எதிரி கிடையாது, நீங்கள் வந்து கண்டிப்பாக காதலுக்கு ஒத்துக்குவீங்க அப்படின்றது எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் உங்களுடைய சூழ்நிலை, உங்களுடைய பையனுக்கு உங்கள் விருப்பப்படி ஒரு வாழ்க்கையை, அதுவும் நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு தான் நீங்களும் நினச்சிருப்பீங்க. ஸோ அதற்கு நடுவில் இவங்க இப்படி பண்ணதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து அந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு, எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச பொண்ணு, அதனால தான் நான் இத்தனை தடவை சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து எதற்காகவும் வருத்தப்படாதீங்க, அது ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு தான், ஸோ நீங்கள் பயப்படவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் சொன்ன உடனே அவங்க அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. ஸோ இதில் வந்து முத்து பார்த்திங்கன்னா ரொம்பவே எஃபர்ட் போட்டு அவரால் ஒரு முடிஞ்ச முயற்சியை பண்ணி என்ன பண்ணிட்டாரு, இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் அப்படின்ற விஷயத்த ஏற்பாடு பண்ணிட்டாரு. ஸோ இப்போ இவங்க வீட்டிலேருந்து யார் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரௌன் மணிங்க. ப்ரௌன் மணி வந்து அந்த பையனுக்கு மாமாவான். ஸோ அந்த ப்ரௌன் மணி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேராக அந்த பொண்ணு வீட்டுக்கு போகிறாரு. ஸோ மொத மொத பொண்ணு வீட்டுக்கு போகும்போது சும்மா எப்படி போக முடியும்னு சொல்லிட்டு பழம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது தான் முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டே வெளியில் போயிருப்பாங்க. ஸோ இது இப்போதைக்கு அவருக்கு தெரியாது அப்படின்றதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எதையும் பெருசாக எடுத்துக்கலை. ஸோ அவங்க வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக கிளம்பிட்டாங்க. ஸோ முத்து அண்ட் மீனாவுக்கு இன்னும் தெரியாது. ஸோ அதனால் இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இதற்கு நடுவில் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம முத்து அண்ட் மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து அங்கே மாப்பிள்ளை வீட்டுக்கும் போயிட்டு வந்துட்டாங்க. ஸோ இவர் பழம் வாங்கிட்டு பொண்ணு வீட்டுக்கு வந்து பேசிட்டாரு. ஸோ இப்போ கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் முடிவாயிடுச்சு. இப்போ முத்து வந்து மாப்பிள்ளை வீட்டில் பேசிட்டு கால் பண்ணுறாரு. யாருக்குன்னா பரசுக்கு கால் பண்ணுறாரு. அப்போ சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் பேசிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே இவங்களுக்கும் கால் வருது. ப்ரௌன் மணி கால் பண்ணுறாரு. இங்கே பாருப்பா, பொண்ணு வீட்டில் பேசியாச்சு, குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பமாக தான் தெரியுது, அதனால் நம்ம என்ன பண்ணலாம், கல்யாணத்தை சீக்கிரமாகவே வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இங்கேயும் வந்துட்டு பொண்ணு வீட்டிலேருந்து வந்து பேசியிருக்காங்க. அவங்களும் பார்க்குறதுக்கு நல்ல குடும்பம் மாதிரி தான் தெரியுது, நானும் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இப்போ தான் ரெண்டு குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களும் என்ன பண்ணுறாங்க, ஒத்துக்கிறாங்க. ஸோ இது இப்படி போய்கிட்டு இருக்கும் போதே இவங்களுடைய பிரச்சனைகள் இன்றைக்கி ஃபுல்லாகவே காமிச்சிருந்தாங்க. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம மனோஜ் அண்ட் ரோகிணி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு லவ் ஸ்டோரி அழகாக காமிச்சிருந்தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ கடையில் இருக்காங்க. அந்த டைமில் ஒருத்தர் வந்து கடைக்கு வர்றாரு. அப்போ ரோகிணி வந்து ஏதோ விற்கிறதுக்கு வந்திருக்காங்க போல், இல்லை வாங்குறதுக்கு வந்திருக்காங்க போலன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ மனோஜ் வந்து என்ன வேணும் சார், என்ன பொருள் பார்க்குறீங்க, ஹோம் அப்ளையன்சஸா இல்லை எலக்ட்ரானிக்ஸா, என்ன வேணும் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதற்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை நான் அதுக்காக வரல, நான் வந்து பொருள் விற்க வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, சார் நானே பொருள் விற்றுக்கிட்டு தான் சார் இருக்கேன், இதில் நீங்கள் விற்கிறத நான் எப்படி வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. சார் என்னன்னு பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு பச்சை குத்துவாங்க இல்லையா, நம்ம டேட்டூ போடுறது, அந்த வேலை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன், உங்களுக்கு டேட்டூ போடணும் அப்படின்னா சொல்லுங்கள் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து டேட்டு போடுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, ரெடி பண்ணுறாங்க. அப்போ ரோகிணி நான் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மனோஜ் வந்து வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாரு. வலிக்கும், அதெல்லாம் வேண்டாம் ரோகிணி, பேசாமல் இரு அப்படின்னு சொல்லி சொல்லி பார்க்குறாரு. ஆனால் ரோகிணி கேட்கவே இல்லை. இப்போ அதுக்கு மனோஜ் வந்து அப்போ நான் சொன்னால் நீ கேட்க மாட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஆமாம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் டேட்டு போடுறதுக்கு உட்காந்துடுறாங்க. மனோஜ் வந்து என்னால் இதெல்லாம் பார்க்கவே முடியாதுப்பா, நான் அந்த பக்கமாக போயிடுறேன், நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போயிடுறாரு. ஸோ இந்த கேப்பில் ரோகிணி உட்காந்து போட ஆரம்பிக்காங்க. அவர் அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, எட்டி எட்டி பார்த்துட்ருக்காரு. எட்டி எட்டி அவங்க போடுறதை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஸோ பார்த்துட்டு இருக்கும் போதே என்ன நடக்குது அப்படின்னா, ரோகிணி வந்து டேட்டோ போட்டு முடிச்சிட்டாங்க. டேட்டோ போட்டு முடித்த உடனே மனோஜை கூப்பிட்றாங்க. இங்கே வா மனோஜ், இங்கே வா வான்னு கூப்பிட்டு காமிக்கிறாங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீ யாரோட பேர் போட்டிருக்க அப்படின்ற மாதிரி கேட்டவுடனே என்ன போட்டிருக்கன்னு முதல் கேட்குறாரு. ஒரு பேர் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யாருடைய பேர் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் அம்மாவோட பேரா, உங்கள் அப்பாவோட பேரா? எனக்கு தெரிஞ்சிருச்சு, உங்கள் அம்மா ஞாபகமாக நீ பேரை போட்டிருப்ப, இல்லை நீ உங்கள் அப்பா ஞாபகமாக அவரோட பேரை போட்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கடைசியாக கையை காமிக்கிறாங்க. பார்த்தா அது மனோஜ்ன்னு தான் போட்டிருக்காங்க. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் வந்து கண்ணே கலங்கிட்டார். ஏன் அப்படின்னா இப்போ வந்து அவருடைய பேரை ரோகிணி வந்து பச்சை குத்துற அளவுக்கு அவரை உண்மையாக நேசிக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது அவர் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு, ரொம்பவும் ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறாரு. ஸோ இப்போ வந்து ரோகிணிக்கு மனோஜ்னு சொல்லிட்டு பச்சை குத்தி விட்டவர் கிளம்பிட்டாரு. ஸோ இவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுறாரு, நீங்கள் எனக்கு கிடைச்சது ரொம்ப பெரிய வரம் ரோகிணி, ஒவ்வொரு விஷயத்துலையும் நீ இதை வந்து எனக்கு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கிற, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்பவே நெருடலாக அவர் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். மனோஜோடைய சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு இன்றைக்கி ஹாப்பியாகவே இருக்கிறாரு. ஸோ இது இப்படி தாங்க போய்கிட்டு இருக்குது. இதற்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே கல்யாண ஏற்பாடு இதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ மனோஜ் அண்ட் ரோகிணிக்கு இன்றைக்கி வந்து க்யூட்டான ஒரு அழகான லவ் வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தோடனே மனோஜ் வந்து எல்லாரையும் கூப்பிட்றாரு. இங்கே பாருங்கள் மேடம், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், என்னோடய பொண்டாட்டி எவ்வளோ அழகாக மெகந்தி இது என்னுடைய பேரை டேட்டோ போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமைப்படுறாரு மனோஜ். இதை பார்க்கும்போது ரோஹிணிக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ எல்லாருமே வந்துட்டு வியப்பாக தான் பார்த்துட்ருக்காங்க, பரவாயில்லையே இவ்வளோ வலி தாங்கி மெகந்தி கூட போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கடைசியாக என்ன நடந்தது அப்படின்னா, ஸ்ருதி அண்ட் மீனா ரெண்டு பேரும் ஸ்ருதியும் ரவியும் பேசிக்கிட்டே வராங்க. ரொம்பவே சிரித்து கக்க கக்க கக்கன்னு வீடே அதிர அளவுக்கு சிரிச்சுக்கிட்டே வராங்க. இப்போ ரோஹிணியும் வந்துட்டு அங்கே தான் இருக்கிறாங்க, vijay அங்கே தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் அவங்கள பார்த்து முறைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. மீனா மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேஷுவலாக வர்றாங்க. இப்போது இங்கே பாருங்கள், ரோஹிணியோட கையை பாருங்கள், எல்லாரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கையை காமிக்கிறாரு. பார்த்தா மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர் பச்சை குத்தி இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. விஜயா பயங்கரமான அதிர்ச்சியானாங்க. ஸோ இவ்வளோதாங்க இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.